நான் ஆறாம் வகுப்பு. என் பெயர் ஜீவகணன். நான் ஆறாம் வகுப்பு படிக்கிறேன். ஸ்கூல் வந்துட்டு பள்ளி வந்து ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளி. கடை பெயர்.
எந்த ஊர்ல இருக்கு உங்களுடைய ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளி?
பூனை மாஞ்சேரி.
பூனை மாஞ்சேரி. கதை புத்தகத்தின் பெயர் என்ன?
ராசாத்தி பாட்டி.
புத்தக வகை என்ன?
நுழை.
நுழை. புத்தக எண் என்ன?
18.
உனக்கு கதை தெரியுமா? சரி சரி.
ராசாத்தி பாட்டி தனியாக இருந்தார்கள். அவங்க ஒரு கடை வச்சாங்க. அந்த கடை வந்துட்டு கூடையிலே எடுத்துட்டு போய் பள்ளிக்கு சென்று முதல் ஒரு நாள் வந்துட்டு பள்ளிக்கு சென்று புளியா மரத்து இங்கே உட்காந்துட்டு பென்சில், ரப்பர், பேனா இவை எல்லாம் விற்றாங்க.
வித்தாங்களா? பாட்டி என்ன பண்ணாங்க ஒரு நாள்?
ஆமாம். ஒரு நாள் வந்துட்டு அவங்க
என்னைய பார்த்து சொல்லு. பாட்டி என்ன செஞ்சாங்க ஒரு நாள்?
பாட்டி ஒரு நாள் வந்துட்டு அவங்க வந்துட்டு இரு போனாங்க.
எங்க போனாங்க?
பள்ளிக்கு சென்றாங்க.
பள்ளிக்கு போனாங்க.
பள்ளிக்கு சென்று ஒரு புளிய மரத்து அடியில் போய் உட்காந்து அங்கேயே வியாபாரம் பண்ணாங்க.
ம் ம் ம்
பென்சில், ரப்பர், பேனா இவை எற்றும் சாக்லேட், அதுக்கப்புறம் பொம்மை மிட்டாய், அதுக்கப்புறம் வந்துட்டு இது சாக்லேட், இன்னும் சாக்லேட், அதுக்கப்புறம் வந்துட்டு நெல்லிக்காய், மாம்பழம், சீத்தா, சப்போட்டா இவை எற்றும் பழம்,
இவையெல்லாம் பழமா? இவையெல்லாம் பழங்களா?
இவையெல்லாம் பழம்.
இதெல்லாம் பாட்டி அங்க விற்பனை செஞ்சிட்டு இருக்காங்களா?
எஸ் மிஸ். அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு ரூபா பலூன், அதுக்கப்புறம் 5 ரூபாய் காத்தாடி, அதுக்கப்புறம் 10 ரூபாய் பம்பரம், அதுக்கப்புறம் இது வந்துட்டு எல்லாம் இருக்கும்.
ம் ம் இதெல்லாம் கூட பாட்டி கிட்ட இருந்துச்சா?
Yes miss.
Okay.
பாட்டி இசைத்து பசங்கள் வந்தார்கள். அப்போ வந்துட்டு பாட்டி வந்துட்டு பள்ளி மூடும் போது அவங்க கடையை மூடிட்டாங்க.
பள்ளிக்கூடம் மூடும்போது, க்ளோஸ் பண்ணும்போது கடையையும் மூடிட்டாங்க, க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
கடையும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. பாட்டி வீட்டிற்கு சென்றார்கள், நடந்து போனார்கள். பாட்டி வந்துட்டு பாட்டி கூட பசங்களும் வந்தார்கள். அதுக்கப்புறம் பாட்டி வந்துட்டு காசெல்லாம் எண்ணாங்க, எவ்வளோ காசு இருக்கு அப்படி எண்ணிட்டு அவங்களே சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டாங்க.
ம் அவங்களே சமைச்சு சாப்பிட்டாங்களா?
அவ்வளோதான். எஸ் மிஸ்.
அவங்க வந்து விற்பனை செஞ்சு அவங்க எவ்வளவு சம்பாதிச்சாங்களோ அதெல்லாம் கொண்டு வந்து அந்த காசெல்லாம் எண்ணி பார்த்து சாப்பாடுக்கு தேவையான பொருளை வாங்கி சமைச்சு சாப்பிட்டாங்க.
அவங்களே எஸ் மிஸ் வாங்கி சமைச்சு சாப்பிட்டாங்க.
நல்லா இருந்துச்சு கதை. ஆனா இந்த கதையில இருந்து நீ என்ன தெரிஞ்சுக்கிட்ட?
அது வந்துட்டு நம்ம உழைப்பை நம்பி தான் நம்ம வாழணும், மற்றவங்க உழைப்பை நம்பி நம்ம வாழக்கூடாது.
ஓ, பாட்டி அவங்க உழைப்பை நம்பிதான் வாழ்ந்தாங்களா?
இதுதான் அந்த கதையோட உதாரணம்.
உதாரணமா கற்றல் விளைவுகளா? சோ ஸ்வீட் ஜீவகண்ணன், நல்ல முயற்சி பண்ணிருக்க, நல்ல கதை படிச்சிருக்க, கதை உனக்கு புரிஞ்சிருக்கு, ரொம்ப அழகா சொன்னேன். சரியா? பாட்டியோ பாட்டி super. Okay, very good.
Thanks.
Good job.